covai மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன் வார்டில் கடந்த 6 மாதங்களாக கழிவுநீர் சாக்கடை தூர் வாராததால் தற்பொழுது பொதுமக்களே அந்த பணிகளை மேற்கொண்டு வரும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளது. கோயம்புத்தூர் மாநகராட்சியின் துணை மேயர் வெற்றி செல்வன் வார்டான 92வது வார்டு சுகுணாபுரம் கிழக்கு சக்தி விநாயகர் கோவில் பகுதியில் சாக்கடை கால்வாய் 6 மாதங்களாக தூர்வாரப்படாமல் மிக மோசமான நிலையில் உள்ளது. இப்பகுதியில் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அதிகம் வசித்து வருகின்றனர். இந்த வார்டின் கவுன்சிலர் என்ற முறையில் வெற்றி செல்வன் வெற்றி பெற்ற பின் ஒரு நாள் கூட இப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் சாக்கடையை தூய்மைப்படுத்தும் பணிகளில் அப்பகுதி மக்களை ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வீடியோக்கள் தற்பொழுது வேகமாக சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
இதன் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு இந்த சாக்கடை கால்வாய் தூர்வார அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் 92க்கு உட்பட்ட சுகுணாபுரம் கிழக்கு சக்தி விநாயகர் கோயில் பகுதியில் சாக்கடை கால்வாய் பல நாட்களாக தூர்வாரப்படாமல் மிக மோசமான நிலையில் உள்ளது. இங்கு குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் அதிகம் வசிக்கின்றனர். இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே மாநகராட்சி நிர்வாகம் இதன் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு இந்த சாக்கடை கால்வாய் தூர்வார அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.